விதைகள் இயக்கம், இது மண்ணிற்கும் மக்களுக்குமான விதைகளின் குரல். நான் அடிக்கடி சொல்றேன்ல, இந்த மண்ணிற்கும் மக்களுக்குமான விதைகளின் குரல் அப்படின்னு சொல்லிட்டு, இந்த மண்ணிற்கு எந்த பாதிப்பு ஏற்பட்டாலும், இந்த மக்களுக்கு எந்த பாதிப்பு ஏற்பட்டாலும் அதற்காக குரல் கொடுப்போம் எப்பவுமே. அதற்கான அர்த்தம் இதுதான். அது மட்டும் இல்லாமல் இந்த விதைகள்னு பேரை வச்சுட்டு எதுக்காக நீங்கள் அரசியல் பேசுறீங்க அப்படின்னு நிறைய பேர் கேட்கறீங்கல்ல. நான் இந்த விதைகள்னு இதுக்கு முன்னாடி வந்து சேவ் டைரி ஃபார்ம்னு இருந்தது. அப்போ நான் விதைகள் இயக்கம் அப்படின்னு பேரை மாத்தும் போதே நான் ஒரு காணொலியில சொல்லியிருப்பேன், விதைகள் என்பது கருத்துக்கள். இந்த சமூகத்துல நாங்கள் கருத்துக்களை விதைக்கிறோம், அந்த கருத்துக்கள் வளர்ந்து மரமாகும். அதுதான் அந்த விதைகள் இயக்கத்திற்கு பேரே தவிர விதைகளை சாதாரண விதைகளை நாங்கள் சொல்லல, கருத்துக்கள். சரிங்களா? அப்போ இன்றைக்கு இந்த தமிழகத்துல இந்த தமிழ் மண்ணில இருந்து விவசாயிகள் வெளியேற்றப்படுகிறார்கள், இந்த மண்ணினுடைய பூர்வகுடிகள் வெளியேற்றப்படுகிறார்கள், சொந்த மண்ணிலேயே நிலங்களை பறிக்கப்பட்டு அகதிகளாக்கப்படுகிறார்கள். அதை இந்த பொது தமிழ் சமூகம் கடந்து போகுது, அதை விவாதிக்க மறுக்கிறது, அதை பேச மறுக்கிறது, ஊடகங்கள் அதை காட்ட மறுக்கிறது, எந்த அரசியல் கட்சியும் போராட மறுக்கிறது. விவசாயிகளுக்கு ஒரு பாதிப்புனா, சாமானியனுக்கு ஒரு பாதிப்புனா போராடக்கூடிய கம்யூனிஸ்ட் இயக்கங்களோ அல்லது விடுதலை சிறுத்தைகளோ போன்ற கட்சிகள் இருக்கிறாங்களா, அவர்கள் எல்லாம் இன்றைக்கு வாய் திறக்காமல் இருக்கிறார்கள். பாமக போன்ற கட்சியினர் வாய் திறக்காம இருக்காங்க. அரசியல் கட்சிகள் அந்த பக்கமே கவனம் செலுத்தாமல் இருக்கிறது. அவரை உண்டு அவன் வேலை உண்டுன்னு இருக்கிறாங்க. அப்ப இப்படி இருக்கும்போது இதை பொதுமக்கள் மத்தியில் விவாதிப்பதற்கும் பேசுவதற்கும் யாரும் துணிவது கிடையாது. கார்பரேட்டுகளுக்காகவும் இந்த பன்னாட்டு தனியார் கம்பெனிகளுக்காகவும் இங்க பூர்வகுடியின் மக்களினுடைய வாழ்விடங்கள் பறிக்கப்படுகிறது, அவர்கள் வீட்டை விட்டு விரட்டப்படுகிறார்கள். இன்றைக்கு ஏகனாபுத்தூர் கிராமத்தை சார்ந்தவர்கள், அதாவது பரந்தூர் விமான நிலையம் அமைப்பதற்காக கிட்டத்தட்ட 6000 ஏக்கர் விவசாய நிலங்களை, நீர்வழி தடங்களை, ஏரிகளை, கண்மாய்களை, குளங்களை, குட்டைகளை, கிணறுகளை இந்த அரசு அதிகார வர்க்கத்தை பயன்படுத்தி அத்தனையும் மண் மூட போகுது. அத்தனை மக்களையும் இந்த மண்ணிலிருந்து வெளியேற்ற போகுது. அதற்காக முதல் கட்ட நில எடுப்பு பணிகளை தொடங்கிட்டாங்க. அதற்காக 3 மாவட்ட ஆட்சியர் கிட்டத்தட்ட 324 அதிகாரிகளை வந்து இந்த தமிழக அரசு நியமிச்சிருக்கு நிலம் எடுப்பதற்கு, அந்த பரந்தூர் விமான நிலையம் அமைப்பதற்கு. அதாவது பசுமை வழி விமான நிலையம், இந்த பசுமையெல்லாம் அழிச்சிட்டு பசுமை வழி விமான நிலையம் அப்படின்னு ஒரு பன்னாட்டு கம்பெனி நிறுவனங்களுக்கு அவர்கள் வந்து பாதை அமைத்து கொடுப்பதற்கு இங்க விவசாய நிலங்களை பிடுங்குது. இதை பத்தி யாரும் பேச மாட்டேங்கிறாங்க. தமிழ் யூடியூபர்ஸ் எனக்கு தெரிஞ்ச கிட்டத்தட்ட 100க்கு மேல யூடியூபர்ஸ் இருக்கிறாங்க. ஆனா ஒருத்தங்க கூட இதை பத்தி வாயை திறக்கல. விவசாயத்துக்காக நாங்க பேசுறோம் அப்படின்னு சொல்ற கூட ஒருத்தவங்க கூட வாயை திறக்கல, ஒருத்தவங்க கூட ஒரு சிறு கண்டனத்தை கூட பதிவு செய்யல. விவசாயத்தை நாங்க காப்பாத்த போறோம்னு இந்த மண்ணுல ஏகப்பட்ட இயக்கங்கள் இருக்கு, சின்ன சின்ன குழுக்கள் இருக்கு, அவர்கள் கூட வாய் திறக்கவில்லை. ஏன் வாய் திறக்கல? இங்க விவசாய நிலங்கள், மண்ணினுடைய பூர்வீக நிலங்கள் பறிக்கப்படுகிறது.
நிறைய பேர் என்ன கேட்டாங்க, நீங்க வந்து எதுக்குங்க விவசாயம் பேசிட்டு அரசியலுக்கு போறீங்க, விவசாயத்துக்கும் அரசியலுக்கும் என்னங்க சம்பந்தம்? இன்றைக்கு விவசாய நிலங்களை பிடுங்கிறது யார்? அரசியல் தானே. விவசாயத்தை கட்டுப்படுத்துவது யார்? அரசியல் தானே. விவசாய விளைபொருட்களுக்கு கட்டுப்படுத்துவது யார்? அரசியல் தானே. அப்போ ஒரு விவசாய அரசியல் பேசக்கூடாதா? வேற எவனும் பேச மறுக்கிறீங்களே. அங்க பஞ்சாப்ல 700 பேரை சுட்டு கொண்ட விவசாய சுட்டு கொண்டாங்களே, அதை பத்தி ஏதாவது தமிழ் விவசாய யூடியூப் சேனல் ஏதாவது பேசுனதா? இந்த ஊடகங்கள் ஏதாவது பேசுனதா? விவாதிச்சதா? வேளாண் சட்ட திருத்த மசோதாவுக்கு எதிராக எந்த விவசாய யூடியூப் சேனல்களாவது பேசுனதா? ஏன் மலை மாடுகளுக்கு வனங்கள்ல மேய்வதற்கு தடை விதிச்சாங்களே, ஆடு மாடுகளுக்கு மலைகள் மேய்வதற்கு தடை விதிச்சாங்களே, அதை எந்த விவசாய இயக்கமாவது எந்த விவசாய சங்கமாவது கண்டிச்சுதா? ஏதாவது தட்டி கேட்டுச்சா? ஒரு சில அமைப்புகள் போராடுனது, அந்த அமைப்புகள் கூட களத்துல நாங்களும் நின்று இருக்கோம். தேனி மாவட்ட ஆட்சியர் அலுவலக முற்றுகைக்கு நாங்க போயிருக்கோம், விதைகள் இயக்கம் போயிருக்குது. மதுரை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துக்கு எதிரில் நடந்த போராட்டத்துல விதைகள் இயக்கம் கலந்துருக்குது. அதை காணொலிகள் நாங்க பதிவு செய்திருக்கிறோம். நோட்டீஸை என் கையால நான் ஒவ்வொரு ரோட்டுல வரவங்களுக்கு நான் கொடுத்திருக்கிறேன். அப்போ நாங்க விவசாயத்திற்காக ஒரு சேனலை ஆரம்பிச்சேன், அதை இன்றைக்கு அரசியலுக்காக நிறுத்துறேனாக்க இந்த மண்ணிற்கும் இந்த மக்களுக்கும் எந்த பாதிப்புகள் வந்தாலும் அதற்காக நான் குரல் கொடுப்பேன். அப்போ விவசாயத்திற்காக நாங்கள் காணொலிகளை போடுறோம், விவசாயம் வாழ்வதற்காக காணொலி போடுறோம், விவசாயத்தை பரப்புவதற்காக காணொலி போடுறோம்னு சொல்ற எந்த ஒரு யூடியூப் சேனலும் இதை பத்தி இத்தனை பிரச்சனைகளை பத்தி பேசவே மறுக்கிறது. ஒரு வார்த்தை கூட பேசலையே ஏன்? இன்னைக்கு கிட்டத்தட்ட 100 யூடியூப் சேனல்கள் இருக்குல்ல, விவசாய யூடியூப் சேனல்கள். இன்றைக்கு அங்க விவசாய நிலங்கள் பறிக்கப்படுது, இன்றைக்கு மண்ணின் மைந்தர்கள் விரட்டப்படுகிறார்களே, ஏன் ஒரு கண்டனத்தை கூட நீங்க பதிவு செய்யல? ஒரு சின்ன போஸ்ட் கூட ஏன் போடல நீங்க? அந்த விவசாயிகள் மீது உங்களுக்கு கொஞ்சம் கூட அக்கறை கிடையாதா? ஏன்? அப்ப அவர்களை பற்றி வீடியோ எடுத்து அதை வியூஸ் போறது மட்டும்தான் அந்த பணம் சம்பாதிக்கிறேன் நான் சொல்ல விரும்பல. ஏன்னா அக்ரி யூடியூபர்ஸ் வறுமையில் தான் இருக்கிறாங்க, அது அடுத்த கட்ட விஷயம். அப்ப வியூஸ்க்காக மட்டும்தான் நீங்க அதை பாக்குறீங்களா? அவர்களுக்கு ஒரு பிரச்சனையை நீங்க குரல் கொடுக்க மாட்டீங்களா? இன்றைக்கு எதேச்சதிகார போக்கோடு இந்த திமுக அரசு அந்த மண்ணின் மைந்தர்களை வெளியேற்ற பாக்குது. அங்க இருக்கக்கூடிய அந்த ஏகனாபுத்தூர் கிராமத்தை சேர்ந்த மக்கள் என்ன சொல்றாங்கனாக்க, நாங்க இந்த மண்ணுல எங்களுடைய உடைமைகளை இழந்து, நிலத்தை இழந்து, எங்களுடைய செல்வத்தை இழந்து நாங்கள் இந்த மண்ணில் அகதியாக இருப்பதை விட நாங்க ஆந்திராவுக்கு போயிடுறோங்க, இந்த மண்ணை விட்டே நாங்க போயிடுறோங்க. எத்தனை வலிமிகுந்த பேச்சு இது! இந்த மண்ணை விட்டே நாங்க போயிடுறோங்கன்னு சொல்லிட்டு எல்லாரும் வண்டி ஏறி கிளம்புறாங்க. அந்த சித்தூர் ஆந்திராவோட சித்தூர் மாவட்ட ஆட்சியர் நாங்க மனு கொடுக்க போறோம், எங்களை அடிமையா ஏத்துக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு கிளம்புறாங்க எல்லாரும். ஒரு வருஷம் ஒரு வீட்டுல நாம வாடகைக்கு இருந்தாலே அந்த வாடகை வீட்டை மாத்தணும்னாலே நமக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கும், எவ்வளவு வலியா இருக்கும். ஆனால் தலைமுறை தலைமுறையாக 1000 ஆண்டுகளுக்கு மேலாக அந்த மண்ணுல வசிக்கக்கூடிய மக்களை இது உன்னுடைய இடம் கிடையாது, வெளியே போன்னு துரத்துறது, அது எவ்வளவு பெரிய வலி. அதை எதிர்த்து ஏங்க யாரும் குரல் கொடுக்க மாட்டேங்கிறீங்க? இந்த பொது சமூகம் ஏங்க அதை கடந்து போகுது? அரசியல் கட்சிகள் ஏங்க வாயை திறக்க மாட்டேங்குது?
இந்த விவசாய சங்கங்கள்லாம் என்னங்க பண்ணுது? ஊடகங்கள் என்னங்க பண்ணுது? அர்ஜுன் பொண்ணுக்கு கல்யாணம்னு சொல்லிட்டு எல்லா ஊடகமும் இன்னைக்கு அர்ஜுன் பொண்ணு கல்யாணத்தை பத்தி பேசிக்கிட்டு இருக்கு. இன்னைக்கு அரிசி விலை கிலோ 20 ரூபா 30 ரூபாய்க்கு மேல உயர்ந்திருக்கிறது. இந்த மாதிரி விவசாய நிலங்கள் அழிக்கப்பட்ட பிறகு எதற்கு அது? ஏன் பாட்டாளி மக்கள் கட்சி குரல் கொடுக்க மாட்டேது அந்த கிராம மக்களுக்கு ஆதரவாக? அந்த 18 கிராமங்கள்ல, அந்த 13 கிராமங்கள்ல வன்னியர்களே கிடையாதா? ஏன் விடுதலை சிறுத்தைகளுக்கு குரல் கொடுக்க மாட்டேங்குது? அந்த 13 கிராமத்துல வந்து தாழ்த்தப்பட்டவர்கள் தலித்துக்குள்ளே கிடையவே கிடையாதா? ஏன் விவசாய சங்கங்கள் குரல் கொடுக்க மாட்டேங்குது? அந்த 13 கிராமங்கள்ல விவசாயிகளே கிடையாதா? விவசாய நிலங்களே கிடையாதா? ஏன் இடதுசாரிகளுக்கு குரல் கொடுக்க மாட்டேங்கிறாங்க? கம்யூனிஸ்ட் இயக்கங்கள் நம்ம தஞ்சை டெல்டா பகுதிகளெல்லாம் மாபெரும் புரட்சியை ஏற்படுத்திய கம்யூனிஸ்ட் இயக்கங்கள் ஏன் பரந்தூருக்கு எதிராக போராட மறுக்கிறது? ஏன் அந்த மக்களுக்கு துணையாக நிற்க மறுக்கிறது? கூட்டணி தர்மம் தடுக்கிறதா? இவ்வளவு கேள்விகள் இருக்குது இல்ல? அந்த மண்ணின் மைந்தர்கள் அந்த மண்ணை விட்டு போறேன்னு சொல்றானே, அவனை நீங்க விரட்டி அடிக்கிறீங்களே. நாங்க இந்த மண்ணுல அகதியா சாவறதுக்கு நாங்க ஆந்திராவுல அடிமையாவே இருந்துட்டு போயிடுறோம் சொல்றானே. அப்ப அந்த அளவிற்கு அவர்கள் எந்த அளவுக்கு அவர்கள் பாதிக்கப்பட்டிருப்பார்கள்? அந்த பரந்தூர் விமான நிலையம் அமைப்பதற்காக விவசாய நிலங்கள் மட்டும்தான் பறிக்கப்படுகிறதா? அங்க இருக்கக்கூடிய நீர்வழி தடங்கள் அழிக்கப்படவில்லையா? அங்க இருக்கக்கூடிய குளங்கள், குட்டைகள், கண்மாய்கள் அழிக்கப்படவில்லையா? கிணறுகள் அழிக்கப்படவில்லையா? அத்தனையுமே ஜேசிபியை விட்டு நிரவ போறானுங்க. சரிங்க, அங்க விவசாய நிலம் மட்டும் அழிய போகுதுனாக்க மீண்டும் அந்த விவசாய நிலங்களை அங்க உருவாக்க முடியுமா? முடியாது. ஏற்கனவே ஏர்போர்ட் இங்க மீனம்பாக்கத்துல இருக்கு. ஏற்கனவே ஒரு ரன்வேயை இவங்க யூஸ் பண்ணாமலே வச்சிருக்காங்க. ஏற்கனவே 1000 ஏக்கர் நிலங்களுக்கு மேல, 1000 ஏக்கர் இடங்களுக்கு மேல அங்க மீனம்பாக்கம் விமான நிலையத்துல பயன்படுத்தப்படாமல் இருக்கிறது. இதையெல்லாம் சரி செய்தாலே இவர்கள் பயன்படுத்திக் கொள்ளலாமே. அல்லது எங்கேயாவது கட்டாந்தரையில காட்டுல பயிர்கள் முளையாத இடத்துல இந்த விமான நிலையத்தை அமைக்கலாமே. பச்சை பசேருன்னு இருக்கக்கூடிய அந்த விவசாய நிலங்களை அழிச்சுதான் நீங்க வந்து உருவாக்கணுமா? தமிழ்நாட்டுல நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இருக்கிற இடமே இத்தனூண்டு தான். அதையும் நாம இன்னைக்கு பறி கொடுத்துட்டு நடுத்தருவில் நிக்க போறோம். இன்னைக்கு அந்த 6000 ஏக்கர்ல வசிக்கக்கூடிய விவசாயிகளும் பொதுமக்களும் அவர்கள் வயிறெறிஞ்சு இன்னைக்கு தமிழ்நாட்டை விட்டு நாங்க போறாங்க அப்படின்னு சொல்றாங்க. நாளை தமிழகம் முழுவதும் நடக்கலாம். நெய்வேலி நிலக்கரி சுரங்கத்துக்கு விரிவாக்கத்துக்கு எதிராக மட்டும்தான் போராடணுமா? ஏன் இந்த விமான நிலையத்துக்கு எதிராக போராடக்கூடாதா? சரி, எதுக்குங்க அந்த விமான நிலையம்? இருக்கிற விமான நிலையத்தை அத்தனையுமே அதானி கிட்ட தாரவாத்துட்டீங்க. அப்ப பொதுமக்களுடைய இடங்களை பிடுங்கி அரசினுடைய செலவுல அங்க விமான நிலையம் கட்டி தனியாருக்கு விற்கிறதுக்கு அப்புறம் என்ன மைத்துக்கு அங்க நீங்க விமான நிலையம் கட்டுறீங்க? யாருக்காக அந்த விமான நிலையத்தை கட்டுறீங்க? உலக முதலீட்டாளர் மாநாடு நடைபெற்ற போது அந்த விமான நிலையத்தினுடைய மாதிரி நகலை அங்க தயாரிச்சு வச்சு முதலீட்டாளர்கள் காட்டுறீங்க. இங்க பாருங்க, நாங்க விமான நிலையம் புதுசா உங்களுக்காக கட்ட போறோம் அப்படின்னு காட்டுறீங்க. அந்த விமான நிலையத்தை தனியாருக்கு விற்க போறீங்க. அதுக்கு எதுக்குடா எங்களுடைய நிலத்தை பறிக்கிறீங்க நீங்க? எங்கேயாவது கட்டாந்தரையில போய் அந்த விமான நிலையத்தை அமைக்கலாம்ல. அதை இந்த பொது தமிழ் சமூகம் கடந்து போகுது. இதுதானே முதன்மை செய்தியா வரணும். செய்தி ஊடகங்கள் எல்லாம் இதை மறைக்குதே. செய்தி ஊடகங்கள்ல ஒரு பக்கத்துல, ஒரு பின்பக்கத்துல, ஒரு அரை பக்கத்துல கூட இந்த செய்திகளை போட மறுக்குது.
நடிகர் கல்யாணம், நடிகர் பொண்ணுக்கு கல்யாணம்னா அதை பக்கம் பக்கமா போடுது இந்த ஊடகங்கள். இதெல்லாம் மறைக்குது. ஏன் இந்த பொதுமக்களை விவாதிக்க மாட்டேங்கிறாங்க? ஏன் பேச மாட்டேங்கிறாங்க? அப்போ ஒட்டுமொத்தமாக இந்த அதிகார வர்க்கம் அனைத்து தொடர்புகளையும் தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள வைத்துக் கொண்டு இந்த தகவல்களை மறைக்க பாக்குது. இதை ஏன் பேச மறுக்கிறீங்கன்னு தான் நாம கேட்கிறோம். மக்கள்கிட்ட கருத்து கேட்புன்னு ஒரு கூட்டம் நடத்துறீங்கல்ல, எவனாவது அங்க ஒத்துக்கிட்டானா என் இடத்துக்கு எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு விமான நிலையம் என் இடத்துல அமைச்சுக்கோன்னு யாராவது ஒத்துக்கிட்டாங்களா? யாருமே ஒத்துக்காத பட்சத்துல அந்த திட்டத்தை ஏன் அங்க நிறைவேற்றணும்? யாருமே அந்த கருத்து கேட்பு கூட்டத்துல உங்களுக்கு ஆதரவாக பதில் சொல்லாத போது எதற்காக அந்த கருத்து கேட்பு கூட்டம் நடக்குது? எதற்காக அந்த கருத்து கேட்பு கூட்டத்தை நடத்துறீங்க? யாரும் தான் ஒத்துக்கலையே, அப்புறம் எதுக்கு அந்த விமான நிலையத்தை வலுக்கட்டாயமா அங்க இருக்கக்கூடிய மக்களை வெளியேற்றி அங்க அமைக்கிறீங்க? இத்தனை கேள்விகள் இருக்குது இல்ல? அங்க இருக்கக்கூடிய நீர்வழி தடங்கள்லாம் எப்படி அழிக்க போறீங்க? அதை மீள் உருவாக்கம் செய்ய முடியுமா? ஏற்கனவே இங்க விவசாய விளைநிலங்கள் குறைஞ்சிட்டு வருது, விவசாயிகளும் குறைஞ்சிட்டு வராங்க, விளைபொருட்கள், வேளாண் விளைபொருட்கள் விலை அதிகரிச்சுக்கிட்டே போகுது. அப்போ பொதுமக்கள் மத்தியில ஒரு அதிருப்தி கிளம்பி இருக்கணும். என்ன இருக்கும்? அங்க இருக்கக்கூடிய மக்களை வெளியேற்றாதீங்கன்னு சொல்லியிருக்கணும். இது ஏதோ 1980 1960லயே நடந்திருந்தா பரவாயில்ல, இந்த 2024ல தகவல் தொழில்நுட்பம் வளர்ந்த இந்த காலத்திலேயே இப்படி ஒரு அநியாயம் நடக்குது. இதை கண்டும் காணாமல் நாம வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இதெல்லாம் எங்க கொண்டு போய் முடிய போகுதுன்னு தெரியல. இன்னைக்கு அந்த 13 கிராமங்கள் காலியாகுது. நாளைக்கு இந்த ஒட்டுமொத்த தமிழக மக்களே சொந்த நிலத்திலிருந்து அகதியா மாற போறீங்க. சுத்தீரியும் அணுமின் நிலையங்களை வச்சுட்டாங்க, அனல் மின் நிலையங்களை வச்சுட்டாங்க. ஆனா நமக்கு மின்சாரத்துக்கு தரமாட்டுறாங்க. இங்க இருந்து வெளி மாநிலத்துக்கு ஏத்திட்டு போறாங்க. இங்க இருந்து கேரளாவுக்கு, ஆந்திராவுக்கு, கர்நாடகாவுக்கு மின்சாரம் போகுது. இங்க இருக்கக்கூடிய மலைகள் வெட்டப்படுது, ஜல்லிகள்லாம் அங்க ஏற்றுமதி ஆகுது. ஆனா அங்க இருந்து ஒரு சொம்பு தண்ணி கொடுக்க மாட்டேங்கிறான் நமக்கு. அப்ப தமிழன் தன்னுடைய சொந்த நிலங்களை இழந்துகிட்டு இருக்கான். இன்னைக்கு பரந்தூர் விமான நிலையத்துல இப்போ ஒரு 6000 ஏக்கர் வந்து எடுக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதுல கிட்டத்தட்ட ஒரு 4000 ஏக்கராவது பயன்படுத்துவாங்க. அந்த 4000 ஏக்கரை சுத்தீரியும் கட்டுறதுக்கு சிமெண்ட், ஜல்லி, அதுக்கெல்லாம் எத்தனை மலைகளை உடைக்க போறானுங்கன்னு தெரியலையே. தரைத்தளம், காங்கிரீட் தரைத்தளம் தானே அமைக்க போறாங்க. விமானம் வந்து இறங்குவதற்கு அந்த ஓடுதளம், அதுக்கு எத்தனாயிரம் மலைகளை உடைச்சி ஜல்லி மணல் எம்சாண்டா மாத்த போறானுங்கன்னு தெரியலையே. அப்ப அங்க அழிய போவது விவசாய நிலங்கள் மட்டுமல்ல, நீர்நிலைகள் மட்டுமல்ல, அதை சுற்றி இருக்கக்கூடிய ஏதோ இரண்டு மலைகளும் காணாம போக போகுது அப்படின்னு அர்த்தம் இதுக்கு. அப்ப இதையெல்லாம் நாம கடந்து போய்விட்டோம்னா நாளைக்கு சோத்துக்கும் தண்ணிக்கும் எல்லாரும் பிச்சை தான் எடுக்கணும். படத்துல விவசாயிகளை பத்தி பாவமா படம் எடுத்தாக்க ஒரு 5 நிமிஷம் எல்லாரும் உட்காந்து ஐயோ விவசாயி பாவங்க, சேவ் ஃபார்மர்ஸ் அப்படின்னு இணையதளத்துல போட்டுட்டு போயிடுவோம். ஆனா நம்மளுடைய கண்ணுக்கு எதிரில் இங்க ஒரு அநியாயம் நடந்துகிட்டு இருக்கு. அந்த கிராம மக்கள் இந்த தமிழ்நாடே எனக்கு வேணாங்கன்னு இந்த பூர்வகுடி, இந்த மண்ணினுடைய பூர்வகுடி, இந்த நாட்டை விட்டு நான் வெளியில போறேன்னு சொல்றான். அதை இந்த தமிழ் சமூகம் எளிமையா கடந்து போய்கிட்டு இருக்குனாக்க இனியும் இந்த மண் வாழணுமா அப்படின்ற கேள்வி நமக்கு இயல்பா எழும்புது. அப்ப நம்ம எந்த உலகத்துல தான் வாழ்ந்துகிட்டு இருக்கோம்னு இருந்தது. அப்ப விவசாயம் சார்ந்த யூடியூப் சேனல்கள் ஒவ்வொன்றுமே குரல் கொடுத்தாலே இன்றைக்கு அதை விவாத களம் பேரா மாத்தலாம். ஆனா எந்த ஒரு யூடியூப் சேனலும் குரல் கொடுப்பதற்கு மறுக்குது. அதற்காக தான் விதைகள் இயக்கம் விவசாயத்தையும் அரசியலையும் சேர்த்து பேசுது. நன்றி.